ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல் இப்போ நான் பச்சைப்பயிர் பாயாசம் செய்ய போகிறேன் அதுக்கு பச்சைப்பயிரை நைட்டே நான் ஊற வச்சு இப்போ கழுவி குக்கரில் போட்டுக்கேன் தண்ணி அளவு வச்சுருக்கேன் இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும் பச்சைப்பயிரை வேக வச்சுட்டு நான் எடுத்துட்டேன் இந்தளவுக்கு இங்கே வந்து ஜவர் சேர்த்துருக்கேன் இது தேங்காய் பால் ரெண்டாவது தேங்காய் பால் அரைமுடி தேங்காய் எடுத்திருக்கேன் அதில் உள்ள தேங்காய் பால் இது அதை ஜபுள்ஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணி இதை அடுப்பத்தை வச்சு இதை வச்சு வேக வைக்க போகிறோம் இப்போ நம்ம கொஞ்சம் வேகட்டும் வெந்திருச்சு இப்போ பச்சை பயிரை அதில் நாங்கள் மிஸ் பண்ண போகிறோம் இது கொஞ்சம் கொதிக்கட்டும் கொதித்து இந்தளவுக்கு இப்போ நான் ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன் அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்புறம் கோகோனட் முத பால் பால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கொதிக்கட்டும் இங்கே அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன் அதில் நெய் ஊற்றிருக்கேன் அதில் திராட்சை சேர்த்துக்கலாம் அதுலேயும் கொஞ்சம் முந்திரி இந்தளவுக்கு பொங்க வந்துடுச்சு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து இதில் ஓட்டணும் அதில் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன் ஒரு கப்பு ஆனால் நாட்டு சர்க்கரையை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் பாயசம் ரெடி அவ்வளோ தான் பத்து பயிர் பாயசம் இன்னைக்கு பொது வருஷம்னால நான் பாயசம் செஞ்சுருக்கேன் சாமிக்கு படைக்கிறதுக்காக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ